Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நான் வந்து மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் டெலிவர் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன ப்ராடக்ட்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மீஷோவில் வாங்கின ப்ராடக்ட் இதுதான். ஸோ இது வந்து ரிஷப் டேடி அன்பாக்சிங் பண்ணுவார். ரொம்ப லென்த்தாக இருக்குது, நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன என்ன பண்ணணும்?
ரிஷப்பும் சேர்த்து வீடியோ எடுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓப்பன் பண்ணணுமா?
அன்பாக்சிங் பண்ணுங்கள், அன்பாக்சிங் பண்ணுங்கள். ரிஷப் ரொம்ப ஆர்வமாக இருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்,
டென் டென்.
இந்த கத்தியே ஷார்ப்பாக இல்லை, ஒரு கத்தியும் வாங்கணும். என்ன வாங்கியிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாண்டு, மொபைல் ஸ்டாண்டு. ம் பார்த்தீங்களா கத்தியோட நிலைமையை பாருங்கள், வெட்டவே மாட்டேங்குது. பேக்கிங் நல்லா சூப்பராக தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுப்பு இருந்துச்சுன்னா அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம தான் அடுப்பு இல்லையே, என்ன பண்ணுறது? Gas stove gas stove use பண்ணுறோம். ஆ அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள், கீழே படுக்கலாம் வைக்க வேண்டாம். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே வந்து என்னமோ கார்டு இருந்துச்சு.
यो हुँदैन, यो बन्दै हुँदैन, यो भाँचिने जो हो फेरि पनि हुँदो
ஆ ஜீப் சார் ஜீப் சார்.
यो त एकदम मेला மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு ஸ்டாண்டு.
இது செவன் ஃபீட் தெரியுமா? நான் வீடியோவில் பார்த்தேன், செவன் ஃபீட். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே
ए यहाँको यहाँको एक नाइको
மேலே மேலே தொடுது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹைட்டு. இது வந்து இதை இப்படி பெருசாகுது சின்னதாகுது. இங்கே வந்து இது இருக்குது. இதை டைட் பண்ணால் இப்படி விரியும். இதை ட லூஸ் லூஸ் பண்ணால் இப்படி விரியும். அதுக்கப்புறம் இப்படி டைட் பண்ணிட்டோம்னா அதே பொசிஷனில் இருக்கும். ம் ஜாயின் பண்ணுங்க. இது ஸ்டாண்டு, இது ரெண்டு ஸ்டாண்டு தேவை ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒன்று இங்கே ஒன்று. அதனால் வாங்கினேன். இது வந்து ரொம்ப சீப் ரேட் தான், அதிக ரேட்லாம் கிடையாது. ம் என்னது அது?
ஜாயின் பண்ணணும்.
இதை ஜாயின் பண்ணணுமா?
ஆமாம்,
ம் பண்ணுங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்? மெக்கானிக் மாதிரி ஜாயின் பண்ணிகிட்ருக்கார்.
ஏ லூஸ் மாதிரி கேட்டார்.
லூஸா? நல்லா பாருங்கள், லூஸ்னால் ரிட்டன் போட்டுடலாம்.
पुरा तलको पनि गर्नु
இதோட ரேட் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ அதே குவாலிட்டிக்கு தான் இருக்கும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னா இதில் மாட்டணுமா? இது எப்படி டைட் பண்ண முடியுமா முடியாதா?
இதை டைட் பண்ணணும்.
ஆ இதில் இது கூட மாட்டலாம்னு நினைக்கிறேன். ரிங் லைட்டு, ரிங் லைட் மாட்டுற ஆப்ஷன்ஸ் இருக்கா? இல்லை. இருக்கா இல்லையா?
ரிங் லைட்டில் இல்லை.
ரிங் லைட் இல்லையா? அதுக்கு வெரி அதுக்கு வேறு ஸ்டாண்ட் இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
குவாலிட்டி ரொம்ப
எது நல்லா இருக்கு நீங்களே சொல்லுங்கள்.
இந்த மாதிரி நல்லா இருக்கு.
இதா?
இதான்
இது இது தனியாக கூட கிடைக்கும் நெட்டில். ஒரு ரெண்டு மூணு கூட வாங்கி வச்சுக்கலாம், அது கிடைக்கும்.
இதான் இதை மாதிரி நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கா?
குவாலிட்டி இதை நல்லா இருக்கு. இதை மாதிரி ரொட்டேஷன் மாதிரி இருக்குதானே, வேற பட்டன் மாதிரி இருக்குதா, இதான் நல்லா இல்லை.
ம்
இதை மாதிரி நல்லா இருக்கும்.
அது மாதிரி நல்லா இருக்கா உங்களுக்கு?
உங்கள் வேற இருக்குதா உங்கள் ஸ்டாண்ட் இதை மாதிரி இதை மாதிரி இல்லை.
ம் அது மாதிரி இல்லை, அது சீப் ரேட் இல்லை, ஆயிரம் ரூபா.
உதா இதை மாதிரி फुल्ला।
இது மாதிரியா? ம், அதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு வாங்கினேன் நான். ஆனால் இது சீப் ரேட் தான். அது தௌசண்ட் ருபீஸ், இது ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ். இப்போ ஹைட்டு பார்க்கலாம், இவரை விட பெருசாக இருக்கா இவரை விட சின்னதாக இருக்கான்ட்டு. நான் குட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபோர் ஃபோர் ஃபீட் தான். இவர் வந்து எவ்வளோன்னு பார்க்கலாம். அநேகமாக இந்த ஹைட் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ना नक्पे फुलको।
ஆ, இவரை விட கொஞ்சம் பெருசாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கால்லாம் தூக்கக்கூடாது, நேராக நில்லுங்க. அப்போ நீங்கள் செவன் ஃபீட் இருக்கீங்களா? இல்லை இல்லை, செவன் ஃபீட்லாம் இல்லை. இங்கே பாருங்கள் ரிஷபம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டாண்டை பற்றி சொல்லணும்னா இது வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சூப்பராக இருக்குது, இதுவும் கூட சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஹைட்டு கம் கம்மி பண்ணுறது, ஹைட் அதிகப்படுற பண்ணுறது வந்து இதுவும் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பேஸ்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வீக்காக இருக்குது. இந்த இடத்து இந்த இடத்துல வந்து இது வந்து இந்த மாதிரி இதாகுது, இது உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு இப்படி இப்படி பண்ணுறது ரொம்ப எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோக்கா எனக்கு தெரிய மாட்டேங்குது. போக போக கற்றுக்குவேன். இது வந்து டைட் லூஸ் பண்ணுறது, லூஸ் பண்ணால் இது வந்து விரிவடையும், டைட் பண்ணோன்னா அந்த பொசிஷனில் இருக்கும். அதுக்கப்புறம் மடக்குனதுக்கப்புறம் டைட் பண்ணோன்னா கரெக்டாக மடங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், வேணுங்க வாங்கி. ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்து இங்கே யூஸ் பண்ணுறதுக்காக. ஸ்டாண்ட் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் இங்கே வந்து ரொம்ப சீப் ரேட்டில் வாங்கிக்கிட்டேன். அங்கே வந்து நான் வாங்கினது வந்து தௌசண்ட் ருபீஸ் அது அந்த ஸ்டாண்டு. இது வந்து ரொம்ப சீப்பு, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் மீஷோவில் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, நல்லாயிருக்கு. அண்டு பிகினர்ஸ் யூடியூபர்ஸ் இருக்கீங்கல்ல, ஸ்டார்டிங் இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கூட வாங்கிக்கலாம். ரொம்ப cheap rate friends, three sixty five. நல்லா இருக்குது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நான் வந்து இதில் தான் இனிமேட்டுக்கு ஷார்ட் வீடியோ, லாங் வீடியோலாம் எடுக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். Bye bye friends.